கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டுமாய் இந்த இன்றைய பெலனிலே உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு சில டெக்னிக்கல் இஷ்யூஸ்னால தொடர்ந்து இந்த இன்றைய பெலனை செய்யக்கூடாமல் இருந்தது. ஆனாலும் கர்த்தர் எல்லாவற்றையும் உடைத்தெறிந்து இந்த நாளிலே மீண்டுமாய் இந்த இன்றைய பெலனில் உங்களை சந்திக்க கர்த்தர் கொடுத்த கிருபைக்காய் நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். ஆமென், ஹல்லேலூயா. இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட இடைப்படுகிற தமது பலனுள்ள வார்த்தை எரேமியா 30ஆம் அதிகாரம் 17வது வசனம். நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்களை ஆற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென், ஹல்லேலூயா. நான் உனக்கு ஆரோக்கியத்தை வரப்பண்ணுவேன், உன் காயங்களை நான் ஆற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்முடைய உள்ளத்துல பலவிதமான காயங்கள் இருக்கலாம். மனிதர்கள் பேசுகிற வார்த்தையினாலே உள்ளம் காயப்பட்டு போயிருக்கலாம். மனிதர்கள் எப்படியாய் நம்மை பேசுகிறார்கள் என்று சொன்னால், அதே வேதவசனத்தில் நாம் பார்க்கிறோம், அவர்கள் உன்னை விசாரிப்பற்ற சியோன் என்று சொல்வார்கள். ஒரு சில மனிதர்கள் நம்மை பார்த்து சொல்லலாம், உனக்காக யாரும் இல்லை, உனக்காக பரிந்து பேச யாரும் இல்லை, நீ தனிமரமாய் நிற்கிறாய், உன்னை சூழ்ந்து ஒருவரும் இல்லை, உனக்கு துணை செய்ய ஒருவரும் இல்லை என்று இப்படிப்பட்ட வார்த்தைகளால உங்களை புண்படுத்தலாம், உங்களை காயப்படுத்தலாம். பல வேளையில நீங்களும் அதை நினைத்துக் கொண்டு, எனக்காக யாருமே இல்லையே, எனக்காக பேசவோ எனக்காக துணை நிற்கவோ, இந்த போராட்டத்தின் மத்தியில எனக்கு துணை நின்று என் கரம் பிடித்து நடத்த எனக்கு ஆறுதல் சொல்ல ஒருவருமே இல்லை என்று சொல்லி நீங்கள் இப்படியாய் கலக்கத்தோடு இருக்கலாம். உங்களை சார்ந்த மனிதர்கள் இப்படியாய் வார்த்தையினால் உங்களை புண்படுத்தலாம். உனக்கு யாருமே இல்லை, உனக்கு ஒருவருமே இல்லை என்று சொல்லி நீ விசாரிப்பாரற்றவனை போல இருக்கிறாய், விசாரிப்பற்றவளை போல இருக்கிறாய் என்று உங்களை புண்படுத்தி கொண்டிருக்கலாம். ஒரு சில மனிதர்கள் இப்படிப்பட்ட வார்த்தை கூட பேசக்கூடும். உன்னை தள்ளுண்டவன் என்று சொல்லலாம், உன்னை தள்ளுண்டவள் என்று சொல்லலாம். ஆனால் இதை எல்லாவற்றையும் நீங்கள் பொருட்படுத்தாதபடிக்கு, மனிதன் என்ன பேசினாலும் என்ன வார்த்தையினாலும் உங்களை காயப்படுத்தினாலும் நீங்கள் மறந்து போகக்கூடாத ஒரே ஒரு காரியம், என் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். எனக்கு துணை இல்லை என்று இந்த மனிதன் பேசலாம், எனக்கு யாருமே இல்லை என்று சொல்லி மனிதன் பேசலாம், தள்ளப்பட்டவனை போல இருக்கிறாய் என்று சொல்லி பேசலாம். மனிதர்கள் நம்மை ஒதுக்கி வைக்கலாம், மனிதர்கள் நம்மை புறமே தள்ளலாம், நம்மை பொருட்டா எண்ணாமல் இருக்கலாம். ஆனால் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்மை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, உன் காயங்களை நான் ஆற்றுவேன், உனக்கு நான் ஆரோக்கியத்தை வரப்பண்ணுவேன். இதுவரையிலே புண்பட்ட உன் இருதயத்தை, இதுவரையிலே காயப்பட்ட உன் இருதயத்தை, மனிதர்களை வார்த்தையினாலே காயப்பட்ட உன் இருதயத்தை நான் ஆற்றுவேன், நான் உன் காயங்களை கட்டுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். என் ரத்தம் உனக்கு விடுதலை கொடுக்கும், என் ரத்தம் உன் காயங்களை கட்டும் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட பேசுகிறவராக இருக்கிறார். நீங்கள் யாருமே இல்லை என்று கவலைப்படாதீர்கள்.
உங்களுக்கு துணை செய்யவோ, உங்களுக்கு ஆறுதல் சொல்லவோ, உங்களை கரம் பிடித்து நடத்தவோ ஒருவருமே இல்லை என்று சொல்லி நீங்கள் கலங்காதிருங்கள். ஏனென்றால் உங்களை உண்டாக்கினவர், உங்கள் தாயின் கர்ப்பத்திலிருந்து உங்களை தெரிந்து கொண்டவர், உங்களை தன் கரத்தின் கிரியைகளால உருவாக்கின கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். இனி தனிமையா இல்லை. கர்த்தர் உனக்கு துணை வருகிற தேவனா இருக்கிறார். அவர் உங்களை நடத்துவார். நான் உனக்கு ஆரோக்கியம் வரப்பண்ணி உன் காயங்கள் எல்லாவற்றையும் நான் ஆற்றுவேன், அதை குணமாக்குவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். கவலைப்படாதீர்கள், கர்த்தர் உங்களை நடத்துவார். இந்த நாளிலும் கூட காயப்பட்ட இருதயத்தோடு உள்ளம் உடைந்து போன நிலைமையில நீங்கள் காணப்படலாம். இந்த காலை வேளையில் அப்படியே நீங்கள் காணப்படலாம். இந்த நாளிலே என்னுடைய சூழ்நிலைகளுக்கு நான் என்ன செய்வேன் என்று சொல்லி கலக்கத்தோடு இருக்கலாம். எனக்கு எதிராக இருக்கிற சூழ்நிலையின் மத்தியில் நான் என்ன செய்வேன் என்று கலங்கி போயிருக்கலாம். கவலையே படாதிருங்க. கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். அவர் உங்களுக்கு துணையாக இருக்கிறார். அவர் உங்கள் கரம் பிடித்து நடத்துவார். அவர் உங்களை பாதுகாப்பார். அவர் ஒருபோதும் உங்களை கைவிடவே மாட்டார். அவர் உங்கள் துணை நின்று நடத்துவாராக. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் சமூகத்தில் வருகிறோம். மனிதர்களுடைய வார்த்தையினால், பேசுகிற வார்த்தையினால், செய்கையினாலே நாங்கள் காயப்பட்டு போயிருக்கலாம் ஆண்டவரே. எங்கள் உள்ளம் உடைந்து போயிருக்கலாம். இருதயம் காயப்பட்டு போயிருக்கலாம். என்னை தள்ளுண்டவன் என்று சொல்லலாம், என்னை தள்ளுண்டவள் என்று சொல்லலாம், நான் விசாரிப்பற்றவன், நான் விசாரிப்பற்றவள் என்று என்னை பார்த்து சொல்லலாம் அப்பா. ஆனால் நீர் என்னோடு கூட இருக்கிறீர். என்னை நீர் நடத்துவீர் என்று முழுமையாய் நம்புகிறேன். நீர் என்னை கைவிட மாட்டீர் என்று நம்புகிறேன். நீர் என்னை விசாரிக்கிறவர், நீர் என்னை அணைத்துக் கொள்கிறவர், சேர்த்துக் கொள்கிறவர். நீர் என்னோடு கூட இருக்கிறீர். நான் இனி இந்த மனிதனை குறித்தோ இந்த பேசுகிற வார்த்தைகளை குறித்தோ நான் கவலைப்படாதபடிக்கு உம்மை மாத்திரமே நோக்கி பார்க்கிறேன். நீர் என்னை நடத்தும், காத்துக்கொள்ளும், வழிநடத்தும், ஆசீர்வதியும், பலப்படுத்தும். இந்த நாளும் கரத்தில் கொடுக்கிறேன். இந்த நாளிலே என்னை கரம் பிடித்து நடத்துவீராக. உம் சமூகத்தில் என்னை தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை கைவிடவே மாட்டார். உங்கள் காயங்களை கர்த்தர் ஆற்றுவார். கர்த்தர் உங்களை விசாரிப்பார். அவர் உங்களை சேர்த்துக் கொள்வார். உங்களை கரம் பிடித்து இந்த நாளிலே கர்த்தர் உங்களை நடத்துவாராக. ஆமென்.